ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 75வது தலைப்பு, கிரகஸ்தாசிரமம் என்ற இல்லறம், அக்னி காரியங்கள் தொடர்ச்சி. கிருஹ்யத்தில் ஔபாசனம் போல ஸ்ரௌத கர்மாக்களில் அன்றாடம் 2 வேளையும் செய்ய வேண்டியது அக்னிஹோத்திரம். முன்பு சொன்ன அக்னி ஆதானமும் அக்னிஹோத்திரமும் 7 ஹவிர் யஜ்யங்களில் முதல் இரண்டாகும். அக்னிஹோத்திரம் செய்பவர்களையே அக்னிஹோத்ரிகள் என்கிறோம். இக்காலத்தில் ஹாஸ்யம் என்று நினைத்து சிகரெட் ஊதுவதை அக்னிஹோத்திரம் என்றும் ரேசுக்கு போவதை அஸ்வமேதம் என்றும் சொல்வது அபச்சாரமாகும். வசந்த காலத்தில், அதாவது ஏறக்குறைய நம் சித்திரை வைகாசி மாசங்களில் விவாகம் செய்வதால் ஔபாசன சித்தியும் அக்னி ஆதானம் செய்வதால் அக்னிஹோத்திர சித்தியும் உண்டாகின்றன. அக்னிஹோத்திர அக்னி எக்காரணத்திலாவது அணைந்து விட்டால் புனராதானம் என்பதாக மறுபடி ஆதானம் பண்ணி மீண்டும் ஆரம்பிக்கலாம். இப்படியே ஔபாசன அக்னி அணைந்தாலும் அக்னி சந்தானம் செய்து மறுபடி ஆரம்பிக்கலாம். தற்போது அநேகமாக அத்தனை பேர் வீட்டிலுமே ஔபாசன அக்னிஹோத்திர அக்னிகள் இல்லாததால் நான் இவற்றை செய்யச் சொல்லும்போது எப்படி முடியும், விவாக காலத்திலிருந்து இந்த அக்னிகளை நாங்கள் ரட்சிக்காமல் விட்டுவிட்டோமே என்று நீங்கள் கேட்டுவிடக்கூடாது என்றே இதை இப்போது கூட இவற்றை ஆரம்பித்து கொள்ள இடமிருக்கிறது என்பதை சொல்கிறேன். ஔபாசனத்தில் அக்ஷதையையும் அக்னிஹோத்திரத்தில் பால், அக்ஷதை, நெய் இவற்றில் ஒன்றையும் ஹோமம் செய்ய வேண்டும். பொதுவாக அக்னிஹோத்திரத்தில் பாலை செய்வதே வழக்கமாயிருக்கிறது. கார்ஹபத்திய அக்னியை ஸ்ரௌத்தமான பிண்டபித்ரு காரியத்துக்காக தட்சிணாக்னியிலும் மற்ற யஜ்யங்களுக்காக ஆகவனீய ஸ்தானத்திலும் வைத்து அந்த கர்மாக்களை பண்ணி முடித்த பிறகு இந்த 2 அக்னிகளும் ஸ்ரௌத அக்னி என்ற உன்னதமான பெயரை இழந்து வெறும் லௌகிக அக்னியாகிவிடும். இவற்றை விசர்ஜனம் செய்துவிட வேண்டும், அணைத்து விட வேண்டும். கார்கபத்தியம் மட்டுமே விசர்ஜனமில்லாமல் ஔபாசனாக்னி போல எப்போதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.